ஆக்ட்ரஸ் pooja hegde அவர்கள்கிட்ட நடிச்சிட்டு இருக்கிற படங்கள்ல நீங்க பயங்கரமா எதிர்பார்க்கிற படம் எது அப்படின்னு கேட்டதுக்கு சூர்யா அவர்களோட retro படத்தை சொல்லியிருக்காங்க. பட் thalapathyயோட jananayagan படத்துலயும் நடிச்சிட்டு இருக்காங்க, ஏன் அந்த படத்தை சொல்லல? அதுவும் ரெட்ரோவை கம்பேர் பண்ணும்போது jananayagan தான் மிகப்பெரிய படம், பட் ஏன் ரெட்ரோவை ப்ரிஃபர் பண்றாங்க, jananayagan மேல அவங்களுக்கு கான்பிடென்ட் இல்லையா அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு ஆப்வியஸான ரீசன் jananayagan thalapathyயோட படம். thalapathy படத்துல ஹீரோயின்ஸுக்கு பெருசா வேலை இருக்காது. பட் jananayagan இயக்குனர் ஹெச் வினோத் அவர்களோட படம்ன்றதால மத்த பெரிய ஹீரோ படங்களை விட ஓரளவுக்கு வெயிட்டான ஃபீமேல் கேரக்டரா வேணா இருக்கும். பட் ஸ்டில் அவங்களுக்கான ஸ்கிரீன் ஸ்பேஸ் கம்மியா தான் இருக்கும். பட் சூர்யா அவர்களோட retro பாத்தீங்கன்னா ஒரு லவ் ஜான்ரா. ஸோ லவ் ஜான்ரான்னும் போது ஹீரோ அண்ட் ஹீரோயினுக்கு ஈக்குவலான ஸ்பேஸ் அண்ட் வெயிட்டேஜ் இருக்கும். ஸோ pooja hegde அவர்களுக்கு பயங்கர இம்பார்ட்டன்ட் இருக்கிறதால அவங்க ரெட்ரோவை பிக் பண்றாங்க. ஸோ படத்தோட கதையை வச்சு இவங்க சொல்லாம இவங்களோட கேரக்டர் எதுல இம்பார்ட்டன்ட்டோ அதை வச்சுதான் இவங்க ரெட்ரோவை பிக் பண்ணியிருக்காங்க. அதனால இவங்க ஜனநாயகனை பிக் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயப்பட தேவையில்ல. அண்ட் retro jananayagan ரெண்டு படத்தோட இயக்குநர்களுமே ஓரளவுக்கு சாலிடான இயக்குநர்கள் தான். மெயினா ரெண்டு பேருமே ஸ்டோரிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற இயக்குநர்கள். ஸோ அதனால ரெண்டு படங்களுமே pooja hegde அவர்களுக்கு நல்ல படங்களா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் வசூல் ரீதியா பார்த்தா jananayagan ஒரு மிகப்பெரிய அளவுல இருக்கும். retro பொறுத்த வரைக்கும் அந்த படத்தோட கண்டென்ட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பொறுத்து இருக்கு. ஏன்னா உச்சகட்ட நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலும் thalapathyயோட படம் முந்நூறு கோடி மினிமம் பண்ணும். அண்ட் இப்போதைக்கு கோலிவுட்ல thalapathy தவிர மத்த யாரும் அந்த ஒரு இடத்துல இல்ல. ரீசெண்டா வெளியான வேட்டையன் அண்ட் விடாமுயற்சி அதுக்கான proper example. And also pooja Hegde அவர்கள் பீஸ்ட்ன்ற நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்த படத்துல நடிச்சதால அவங்களுக்கு thalapathyயோட நல்ல படத்தோட ஒரு பொட்டன்ஷியல் தெரியாது. ஸோ jananayagan படத்துக்கு மட்டும் ஒரு கம்ப்ளீட்டான பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சுன்னா அதோட பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ்க்கு லிமிட்டே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.